தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த நாடி ஜோதிடம்னா என்ன, எதுக்காக இந்த நாடி ஜோதிடத்தில் ரொம்ப தொலைவிலேருந்து வெகு தூரத்துலேருந்து மக்கள்லாம் பார்க்க வராங்க, இதோடைய சிறப்புகள்லாம் என்ன, nadi jothidam எப்படி பிறந்தது, இதோடைய வழிமுறைகள் என்ன, நீங்கள் நாடி ஜோதிடத்தை எப்படி எப்படி பார்க்கணும், உங்களுக்கான ஓலைகள் அமையுமா அமையாதா அப்படின்னா இந்த தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம nadi jothidam பிறந்த இடமான வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த வைத்தீஸ்வரன் கோயிலில் எவ்வளவோ நாடி ஜோதிடர்கள் இருந்தாலும் இதுலேயே வந்து ரொம்ப துல்லியமாக கணித்து சொல்லக்கூடிய ஒரு அபூர்வமான ஒரு நாடி ஜோதிடரை தான் நம்ம இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கிறோம். வைத்தீஸ்வரன் கோவில் தெற்கு வீதியில் அமைந்திருக்கக்கூடிய அம்மன் சன்னதி நுழைவாயில் உள்ள வந்தீங்கன்னா அமைந்திருக்கிறது தான் ஸ்ரீ அகஸ்திய மகாசிவ சப்தரிஷி சூட்சும நாடி ஜோதிடரான திரு ஆர் ராஜேஷ் அவர்களை தான் நம்ம சந்திச்சு இதோடைய விளக்கத்தெல்லாம் கேட்க வந்திருக்கிறோம். உங்களில் நிறைய பேர் இந்த நாடி ஜோதிடம்னா என்ன, இது எப்படி பார்க்கணும், எந்த இடத்துல பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக டவுட்டாகவே இருந்திருக்கும். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜோதிட நிலையத்திலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதுக்கே வந்து நிறைய பேர் ரெஸ்பான்ஸ் பண்ணியிருப்பீங்க. அதை தொடர்ந்து தான் நம்ம இவங்களை வந்து இன்னைக்கு இதோடைய விளக்கத்தை எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காகவே வந்திருக்கிறோம். ஸோ வாங்க மேலே போயிட்டு திரு ராஜேஷ் அவர்களை சந்திக்கலாம். மக்களே, இந்த ஜோதிட நிலையத்துக்கு நீங்கள் வரணும்னா வைத்தீஸ்வரன் கோவில் தெற்கு வீதிக்கு வந்தீங்கன்னா அம்மன் சன்னதி நுழைவாயில் இருக்கும். அது உள்ளே வந்தீங்கனாலே ரைட் சைட்லேயே இருக்கக்கூடியது தான் நம்ம அகஸ்திய மகாசிவ சப்தரிஷி சூட்சும நாடி ஜோதிட நிலையம். இது உள்ளே வந்தீங்கனாலே பாலாம்பிகா மெஸ்ன்னு இருக்கும். ஸோ அதுக்கு அப்படியே மேலே மாடியில் ஏறினீங்கனாலே இந்த ஜோதிட நிலையமானது அமைஞ்சிருக்குது. ஸோ வாங்க மேலே போகலாம்.
ஐயா வணக்கம். ஐயா
வாங்க, வணக்கம், உட்காருங்க.
வணக்கம். ஐயா உங்கள் பேர் சொல்லுங்க.
வணக்கம்.
இந்த nadi jothidam எப்படி வந்து பிறந்தது, இதோட சிறப்பம்சங்கள்லாம் என்னென்ன?
என்னோட பேர் வந்து ஆர் ராஜேஷ். நான் வந்து வைத்தீஸ்வரன் கோவில் அம்மன் சன்னதியில் இந்த நாடி ஜோதிடத்தை பார்த்து வரோம். ஸ்ரீ அகத்திய மகாசிவ சப்த ரிஷி சூட்சம nadi jothidam. nadi jothidam என்பது பார்த்தீங்கன்னா பழங்காலத்து சித்தர்கள், ரிஷிகள், முனிவர்களால் எழுதி வைக்கப்பட்ட பழங்காலத்து ஓலைச்சுவடி இது. இது ஒரு நபருக்கு எப்படி பார்க்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களாக இருந்தால் வலது கை பெருவிரல் ரேகையும், பெண்களாக இருந்தால் இடது கை பெருவிரல் ரேகையும் நீங்கள் கொடுக்குற இந்த சாட்சியை வச்சு நாங்கள் ஓலையை தேடி எடுக்கும்போது உங்களை பற்றின விவரங்கள் முதல்ல அந்த ஓலையில் வரணும், பொருந்தி வரணும்.
ஓ, ஓகே.
வந்ததுன்னா தான் உங்களுக்கு ஓலை இருக்குன்னு அர்த்தம். அப்படி வரலையா ஓலை இல்லை.
ஆ,
இப்போ நீங்கள் கொடுக்குற இந்த சாட்சியை வச்சு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, உங்களோட பெயர், உங்களோட கூட உடன்பிறப்பு எத்தனை பேர், நீங்கள் என்ன தொழில் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கீங்க, இல்லை வேலையில் இருக்கீங்களா, இல்லை சொந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா, உங்களை பற்றின சுய இதெல்லாம் அதில் ஓலையில் பொருந்தி வரணும்.
சரி.
அப்படின்னா தான் ஓலை இருக்குன்னு அர்த்தம். அப்போ தான் பலன் சொல்லலாம். உதாரணத்துக்கு உங்களோட பெயர், அப்பா அம்மா பெயர், கூட பிறந்த உடன்பிறப்புகள், இது பொருந்தி வரும் பட்சத்தில் உங்களுக்கு எதிர்கால பலனை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். உதாரணத்துக்கு எதிர்கால பலன் என்னென்ன வரும் தெரிஞ்சிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகம், ஆயுள் ஆரோக்கியம், திருமணம், பிள்ளைகள் போன்றவற்றை நீங்கள் துல்லியமாக இந்த நாடி சாஸ்திரத்தில் தெரிந்து கொள்ளலாம். குடும்ப வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், தொழில், உத்தியோகம், ஆயுள் ஆரோக்கியம், சகோதர சகோதரிகளால் ஏற்படும் நன்மை தீமைகள், கடன் வழக்கு பிரச்சனைகள், மண்மனை வீடு வாகன யோகங்கள், தாய் தகப்பனாரின் ஆயுள் ஆரோக்கியம், குழந்தையின் கல்வி, வெளிநாடு பயணம், இரண்டாவது திருமணம், முன் ஜென்ம பலனில் ஆலய வழிபாடு, மந்திர பரிகாரங்கள் போன்றவற்றை தெரிந்து கொள்ளலாம்.
மக்களே, இந்த நாடி ஜோதிடத்தில் நீங்கள் என்னென்னலாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் உங்களுக்கு விளக்கம் அளிச்சிருப்பாங்க திரு ராஜேஷ் அவர்கள். ஸோ நீங்கள் இந்த நாடி ஜோதிட நிலையத்துக்கு வரணுன்னாலும் சரி, இல்லை நீங்கள் ஆன்லைனில் பார்க்கணுன்னாலும் சரி, இவங்களுடைய அட்ரஸ் எக்ஸாக்ட் லொக்கேஷனை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீன்லேயே போயிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்குது. நீங்கள் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கினதுக்கப்புறமா இவங்களை வந்து பாருங்கள், இல்லை ஆன்லைனில் கூட பார்க்கலாம். ஸோ இதோட நம்ம இங்கேருந்து கிளம்ப வேண்டிய டைம் வந்துருச்சு. அடுத்த வீடியோவில் நான் உங்களை ஒரு சூப்பரான ஒரு கண்டென்ட்டோட மீட் பண்ணுறேன். நன்றி.